சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அரஃபாவை நினைத்து பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய அரஃபாவினுடைய உண்மை என்ன? நாம் ஏன் அங்கே தங்குகிறோம்? எதற்காக வேண்டி நாம் அங்கே டென்ட் அடித்து தங்க வேண்டும் என்றெல்லாம் கேட்டு பாருங்கள். அன்பிற்கினியவர்களே, ஹாஜிகள் அங்கு தங்குவது அது ஒரு ஹஜ்ஜினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது என்பதை மட்டுமே விளங்கியிருப்பார்கள். அங்கே எதற்காக வேண்டி தங்க வேண்டும், அதனுடைய வரலாறு என்ன என்பதையெல்லாம், அங்கே இருக்கிற அற்புதம் என்ன என்கிற செய்திகளை எல்லாம் ஹாஜிகள் உணராமல் இருக்கிறார்கள் என்பதையும், அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நீங்க ஹஜ்ஜுக்கு போறீங்க, ஹஜ்ஜுடைய கிரிகைகள் எல்லாம் செய்கிறீங்க. அந்த நீங்கள் அந்த ஈடுபடுகிற அந்த அமல்களின் மீது தேட்டத்தோடு நாட்டத்தோடு வேறு சிந்தனை இல்லாமல் அந்த அமல்களை செய்கிறீர்கள், வரவேற்க வேண்டியதுதான். ஆனா அல்லாஹ் குர்ஆன் சொல்றா பாருங்க, ஃபீஹி ஆயாத்தும் பையினாத்தும் மகாமு இப்ராஹிம். அங்கே ஒரு அதிசயம் இருக்கிறது. அங்கே காபத்துல்லாவிலே பல அதிசயங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஒண்ணுன்னு சொல்லல. ஃபீஹி ஆயாத்தும், பல அதிசயங்கள், பல அத்தாட்சிகள் அந்த காபத்துல்லாவிலே அந்த ஹஜ்ஜுக்கு போற இந்த இடங்களிலே இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதில் ஒன்றாக சொல்லுகிறான் மகாமு இப்ராஹிம். மகாமு இப்ராஹிம் என்ற ஒரு இடம் இருக்கிறதே, அந்த அதிசயத்தை நீங்கள் உணர்ந்து பார்த்தீர்களா? அந்த வரலாற்றை நீங்கள் நினைந்து பார்த்தீர்களா என்று அல்லாஹ் சொன்னால் நமக்கு நினைவுபடுத்தி ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய நீங்கள் அந்த மகாமே இப்ராஹிமை பற்றிய அந்த அதிசயத்தை உணர்ந்து கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய அந்த தோழர்களுக்கு, சகோதரர்களுக்கு நாம் இதன் வாயிலாக சொல்லிக் கொள்ளுகிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த மகாம இப்ராஹிம் என்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை அல்லாஹுடைய உத்தரவுக்கு இணங்க அதை புனரமைக்கிற பொழுது ஒரு பாறையின் ஒரு கல்லின் மீது ஏறி நின்று செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த கட்டிடத்தை முழுமைப்படுத்தினார்கள். காபத்துல்லாவை ஒரு அளவுக்கு கட்டிட்டாங்க. இப்ப அதுக்கு மேல அவங்களுக்கு கரம் எட்டவில்லை, வேலை செய்யறது கரம் எட்டலை. என்ன செய்றாங்கன்னா பக்கத்துல இருக்கிற ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா காபத்துல்லாவுக்கு அருகாமையிலே வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் மீது ஏறி நின்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கீழே இருந்து தேவையான சாதனங்களை எடுத்து கொடுக்க அதன் மீது நின்று கொண்டு காபத்துல்லாவை நிர்மாணித்தார்கள் என்பது வரலாறு. பெரிய வரலாறு, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். அன்பிற்கினியவர்களே, அந்த மகாமே இப்ராஹிம் அங்கே காபத்துல்லாவினுடைய கிழக்கு பகுதியிலே ஒரு மூலையிலே இன்றும் கூட காபத்துல்லாவை விட்டு பிரித்து அந்த பக்கமாக சற்று தனியாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பது நாம் பார்க்கிற செய்தி. அந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பாதம் அதிலே பதிந்திருக்கிறது, அந்த கல்லிலே பதிந்திருக்கிறது என்பதும் நாம் பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. அது ஏறத்தாழ அன்பிற்கினியவர்களே, அந்த காபத்துல்லா அந்த காபத்துல்லாவில் இருக்கக்கூடிய அந்த மக்காமை இப்ராஹிம் காபத்துல்லாவினுடைய அருகாமையிலேயே அப்படியே இருந்தது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கு நின்று கட்டினார்களோ அங்கேயே அந்த கல் இருந்தது. அதை பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயும் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்திலேயும் இன்னும் சற்று அது தூரமாக தொழுவதற்கு வசதியாக அகற்றி வைக்கப்பட்டு ஒரு கட்டத்திலே சொல்லப்படுகிறது, ஹிஜ்ரி 810 அங்கே அன்றைய சவுதி மன்னராக இருந்த ஃபைசல் என்று சொல்லப்படக்கூடிய மன்னர் அதன் மீது ஒரு குடிசையை எழுப்பினார். ஒரு சின்ன கட்டிடத்தை என்ன செஞ்சார்னு சொன்னா நின்று தொழுவதற்கான ஒரு இதாக நிழல் போல் தளமாக இடத்தை அமைத்து கொடுத்தார். அதற்கு பிறகு அந்த கட்டிடத்தை, அந்த குடிசையை எடுத்துவிட்டு அதன் மீது கண்ணாடி குடுவை போன்ற ஒன்றை அமைத்து காபத்துல்லாவினுடைய கிழக்கு பகுதியிலே அந்த கீழ் திசையினுடைய மூலையிலே அது அமர்த்தப்பட்டு இருக்கிறது. நாம் கூட சொன்னா சமூக வலைத்தளங்களில் எல்லாம் நாம் பார்க்க முடியும். அன்பிற்கினியவர்களே, அங்கே உள்ளே இருப்பது இருக்கிறதே மகாமே இப்ராஹிம் என்று அதற்கு பெயர் என்பதையும் அதனுடைய வரலாறும் நமக்கு இன்றளவும் அதிசயத்தக்க விஷயமாக இருக்கிறது என்பதும் ஏறத்தாழ நம்மெல்லாம் அறிவோம். 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நின்ற அந்த கல் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு காபத்துல்லாவிலே இடம் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் இந்த அதிசயத்தை, அல்லாஹ்வினுடைய இந்த ஆற்றலை நாம் உணர வேண்டும், இந்த அற்புதத்தை நாம் உணர வேண்டும் என்று சொல்லி அன்பிற்கினியவர்களே, ஹாஜிகள் இடத்திலே நாம் கேட்டுக்கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதே.